ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான ரெசிபி egg paniyaram. ரொம்ப ஈஸியாக எம்மி அண்ட் ஹெல்த்தியான டிஷ் இது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தேவையானது எக்கு, கருவேப்பிலை மல்லித்தழை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும், நல்லெண்ணெய், jeera powder, pepper powder, salt. ஒரு எக்கு உடைச்சா அது எப்படியும் 2லேருந்து 3 பணியாரம் வரைக்கும் வரும். ஸோ இப்போ நம்ம 3 எக்கு உடைச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் எக்கு உடைச்சிடலாம். இப்போ 3 எக்கு இதில் உடச்சி வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு salt, 1 spoon pepper powder, half spoon jeera powder, cut பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தமல்லி தழை நல்லா போட்டு பீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும், அந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. காரம் அதிகமாக தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பீட் பண்ணியிருக்கேன், ஸ்மூத் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு பணியார கடை வச்சிடலாம். சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் எல்லாத்துலேயும் கொஞ்சம் விடணும். இப்போ இது லைட்டாக சூடாயிடுச்சு. போது இதில் பாதி தான் இருக்கிற மாதிரி ஊற்றணும். ஏன்னா எக்கு வந்து உங்களுக்கு உப்பி வரும். இப்படி ஒரு பிளேட் வச்சு மூடிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக விடுங்க. இப்போ 1 மினிட் வெந்திருக்கு. இப்போ இது திருப்பி போட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒன் சைடு நல்லா வெந்திருக்கு இல்லையா? ஸோ திருப்பி போட்டிருக்கோம். இது ஒரு 1 மினிட் திருப்பி மூடி வச்சிடலாம். 1 மினிட் வெந்திருக்கு. இப்போ எடுத்துடலாம். இப்போ நம்ம எம்மி egg paniyaram ரெடி. இப்படியே நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டே வாங்க பசங்களுக்கு, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோஸ், என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.